ஹாய் வணக்கம். இது எங்களுடைய தோட்டமுங்க. தோட்டம் காடு எல்லாம் இதில் தான் இருக்குது. பார்த்துக்குங்க, நல்லா இருக்குதா? ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, உங்கள் தோட்டம் எங்கே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களுக்கு செலவுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. இந்த இதெல்லாமே எங்கள் தோட்டம்தாங்க. இவ்வளோ தோட்டத்தில் சம்பாரித்து சாப்பிட முடியாதா? ஆ, நான் இதுக்காகவே ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து இது போட்டோங்கிற வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட சொல்லியிருந்தேன் ஃபுல்லாக. இது ஒரு காடுங்க. இது வந்து எருமை மாட்டுக்கெலாம் மேய்க்கிறதுக்காக காடு, சோளம் போட்டிருக்குது. காடு எல்லாம் நாங்கள் ஆள் வச்சு போட்டுக்குவோம், சரிங்களா? நான் பொண்ணு போகாமல் வராமலாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இது காடு. அங்கே அந்த பையன் காட்டில் எனக்காக 1 கிலோமீட்டர் நடந்து போய் எடுத்துகிட்டு வந்தாப்படி. வேறவங்க அந்த பையன். நான்னா அந்த உயிர் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உயிர் அந்த பையனுக்கு. பேரெலாம் சொல்ல மாட்டேன். அவங்க போய் எடுத்துக்கிட்டு வந்தாப்படி. உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே, என்ன எப்படி சாப்பிடுவீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு. இந்த சோளம் விளையுது, சோளத்தை விற்றா காசு வருது. என்னங்க கேள்வி இப்படிலாம் கேட்டு பழகுறீங்க? ஒரு மனுஷன் எப்படிங்க வாழ்வான்? காசு பணம் இல்லாமல். இந்த மாடு மேயுது எங்களுது தான். புளியும் குட்டா அப்படி தாங்க இருக்கும் விவசாயம் பண்ணுற இது காட்டு விவசாயம், அதனால் இப்படி தான் இருக்கும். தோட்டத்து விவசாயம் இது காட்டில். ஆமாம், என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல.
இப்போ அந்த சொன்ன கொஞ்சம் காட்டு பக்கமாகவே வந்துட்டேங்கம்மா. இங்கே பாருங்க, ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது.
இங்கே ஒரு தாத்தா மாட்டெல்லாம் கட்டி விட்டு போட்டு எங்கே போயிட்டாரு தெரியல.
அந்த மாட்டு மேலே பாருங்க, குருவி அழகாக பறந்து போகுது.
அவரை காணோம், ஆளையும் காணோம் ஒன்றையும் காணோம்.
இது காடு தான். உள்ள அங்கே ஒரு நாய் சுற்றிட்டு இருக்குது.
போய் பேசலாம்னு பார்த்தாலும் ஆளை காணோம்.
இந்த பக்கம் கொஞ்சம் ஏரியா, அதுக்கு அந்த பக்கம் வாழைக்காடு எல்லாமே இருக்குதுங்கம்மா. பசங்களாம் விளையாண்டுருக்காங்க.
இருங்க, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
வாங்க, அங்கே ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்துட்டு அப்படியே அந்த காட்டுக்குள்ளே போய் காட்டுறேன்.